வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமா இருக்கும். இதுக்கு காரணம், இந்த அளவுக்கு நான் கொண்டு வர்றதுக்கு காரணம் your bakers Krishnaraj sir.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு படம் வந்து பார்த்த ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு ஆழமான ஒரு கதை.
ஸோ இது ஒரு லைஃப் டைம் பெயின் பற்றி சொல்லியிருக்கு. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட பெயின் அண்ட் அவங்களோட வலி எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. Hi, this is Sharmisha. So கழுமரம்ன்ற film இப்போ நம்ம கமலா தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா மூவியும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் then இது மஸ்ட் வாட்ச்டு படம், கண்டிப்பாக பாருங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு லைஃப் டைம் பெயின் பற்றி சொல்லியிருக்கு. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட பெயின் அண்ட் அவங்களோட வலி எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. ஸோ எல்லாரும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் then இந்த படம் வந்து ஒரு நல்ல அளவுல ரீச் கொடுக்கணும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுங்க. Thank you so much guys. உண்மையா அது ஒரு நல்ல முயற்சி தான், நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் போது நம்ம டாப் ஹீரோஸ் வச்சு எடுக்கிறத விட உண்மையா அப்கமிங் இப்போ புதுசாக ட்ரை பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுல தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு கான்செப்ட் நல்லா இருக்கு, பாருங்க. Thank you so much. நான் நான் இது ஹீரோயின்ஸ் இல்லை, கதை தான் ஹீரோ. இதுல ஹீரோ ஹீரோயின் எல்லாமே கதை தான். நான் ஒரு சாங் பண்ணியிருக்கேன் சாருக்காக. ஸோ கண்டிப்பா அது நல்லா நல்லா இருக்கு, சாங் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. வந்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.
இந்த கழுமரம் சொல்லிட்டு ஒரு படம் பார்க்கலான்னு சொல்லி வந்தேன். உண்மையிலே வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு படம் வந்து பார்த்த ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு ஆழமான ஒரு கதை. எல்லாரும் நடை, அதாவது ஒரு பெரிய ஆடம்பரம்லாம் இல்லாம, பிரம்மாண்டம்லாம் இல்லாம ஒரு யதார்த்தமான ஒரு கதையை வந்து ஒரு சிறப்பா இந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல கொட்டாஞ்சி வந்து நம்ம ஒரு சிரிப்பா சிரிப்பு நடிகரா பார்த்திருக்கோம், காமெடியா அவர் நிறைய பண்ணியிருக்காரு பார்த்திருக்கோம். ஆனா இந்த படத்துல வந்து அவரோட நடிப்பு வந்து ரொம்ப பிரமாதம். அவருடைய கேரக்டர் ரொம்ப ஆழமான கேரக்டர். அதுல இந்த அளவுக்கு அவர் வந்து பிரமாதமா கேரக்டர் நடிப்பாருன்னு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காரு. ரொம்ப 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 சந்தோஷம். இந்த படம் வந்து கண்டிப்பா வெற்றி அடையும். இந்த படத்து குழுவினர் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இன்னும் கேட்டா கொட்டாஞ்சிக்கு தமிழக அரசு விருது கிடைப்பதற்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த படம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பார்த்த திருப்தியோட நான் வீட்டுக்கு போறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து கழுமரம் படம், வாழ்க்கையில வந்து எல்லாருடைய லட்சியம், கனவுகள், ஆசைகள் எல்லாமே இருக்கும். அது வந்து முதல் படமா எத்தனையோ படங்கள்ல வந்து நீங்க காமெடி நடிகர்களாக விவேக் சார் கூட வந்து நான் பயணிச்சிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. அந்த சப்போர்ட்டு தான் நான் ஒரு இயக்குனர் ஆகிக்கிறேன். காரணம் கழுமரம். அது வந்து எனக்கு இந்த கொரோனா காலகட்டங்களில் எனக்கு ஏற்பட்ட சின்ன வலி, எல்லாருமே ஒவ்வொரு இதுலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு யார் என்ன தீர்வு பண்றதுனே தெரியல. ஒரு மனுஷன் வெளியில கூட வர முடியல. அந்த சூழ்நிலை ஒரு இயக்குனரோ, ஒரு சினிமாக்காக ஏறி ஓடி வந்தவனோ, தாய் தகப்பனை இழந்தவனோ, அப்ப எந்த சூழல்ல அவன் இருந்திருந்தானா அந்த டைம்ல அவன் கஷ்டப்பட்டிருப்பான்னு சொல்லி இப்போ கொஞ்சம் உணர்ந்தேன். அதனுடைய விதை தான் இன்னைக்கு கழுமரம் ஒரு மிகப்பெரிய ஒரு படமா வந்திருக்கு. எல்லாரும் கனெக்ட் பண்றாங்க என் படத்தை வந்து. ஐயோ இந்த சீன் நான் இந்த ஊர்ல இருந்திருக்கேன், இந்த சீன்ல நான் வாழ்ந்திருக்கிறேன், இது நான் நான் வாழ்ந்த ஒரு ஃபீலா இருக்குன்னு சொல்லி அவனை அவனை அவங்களா கனெக்ட் பண்றது வந்து நான் எடுத்தது வெற்றின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து எல்லாருமே என்னென்னமெல்லாம் இதெல்லாம் போய் சேரும்னு நினைச்சனோ அதெல்லாமே அவங்க உணர்ந்து கைதட்டி ரசிச்சு அழுது எல்லா எமோஷனையும் வெளிப்படுத்துறப்போ கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமா இருக்கும். இதுக்கு காரணம், இந்த அளவுக்கு நான் கொண்டு வர்றதுக்கு காரணம் your bakers Krishnaraj sir. சினிமாவில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும் நான் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வாய் வார்த்தை சும்மா மட்டும் இல்லாம என் மூலம் வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்காரு. நிறைய இயக்குநர்கள் வரப்போறாங்க. கண்டிப்பா இந்த படம் ஓடிடிக்காக தான் நான் அவர்கிட்ட நான் பயணிச்சேன். இந்த படம் திரையில வரணும் கொட்டாச்சின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு அத்தனை பேர்கிட்டையுமே வந்து இந்த படத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. மனமார்ந்த கிருஷ்ணராஜ் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள். நான் சின்ன வயசு கேரக்டர் இந்த தம்பி இவன் வந்து கொரோனா டைம்ல வந்து ஒரு ரெண்டு ஷார்ட் பிலிம் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன கேரக்டர் என்ன பண்ண போறேன்னே அவனுக்கு நான் சொல்லவே இல்லை. அவங்க அப்பாவுக்கு மட்டும் கால் பண்ணேன். அங்கிருந்து எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, பிள்ளைய தூக்கிட்டு ஒடியாந்துருவாரு. இப்ப எப்படி என்னோட மானஸ்வியை வந்து எத்தனையோ படங்கள்ல எல்லாம் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி அவ இவர் தான் சொல்லி போட்டு அடையாளம் காட்டுறீங்களோ, அதே மாதிரி அடுத்த கட்டம் கும்கி டூல வந்து என் பொண்ணு ஹீரோயினி, இவன் தான் ஹீரோ. அந்த கும்கி டூல வந்து அப்படி அவர் பிரபு சாலமன் சார் தேர்ந்தெடுத்த வந்த நடிகர் தான் இவர். அப்ப நான் பார்த்த இவனுடைய உணர்வும் இவனுடைய அந்த நடிப்பு திறனும் குறும்படங்கள்ல நான் யூஸ் பண்ணேன். அதுக்கு அந்த குறும்படம் பெரிய படமாகிறமும் நான் எப்படி வளர்ந்து முன்னுக்கு வரணும், அந்த சின்ன வயசு கேரக்டர் தம்பி தான் பண்ணியிருக்கான் ரோஷன். இந்த படம் பார்க்குறப்போ அவனை யாரும் மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு வழிகளோட அந்த படத்துல வந்து அவனோட கதையை அவன் நகர்த்தி இருப்பான். கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. மக்கள் கிட்ட வந்து இந்த படத்தை போய் சேர்த்துங்க. நல்ல படம், பெரிய படம் எல்லாமே வந்து நம்ம வந்து எதிர்பார்ப்போம். அப்புறம் அதுல ஏதோ ஒரு ஏதோ ஒண்ணு நம்ம விட்டுருவோம். ஆனா எதிர்பார்த்த மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்குவோம். சின்ன படங்கள் அந்த டைம்ல வந்துட்டு போகும். ஆனா நல்ல படம், ஆனா மிஸ் பண்ணிட்டோமே சொல்லி ஃபீல் பண்ணுவோம். நம்ம மனசுல ஏதோ ஒண்ணு இருக்கும். அது மாதிரி கழுமரம் நல்ல படமா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச படமா இருக்கும். எல்லாருமே இந்த திரைக்கு பின்னால் நிறைய பேர் உழைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா எல்லாருமே இந்த தேட்டரில பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோன்னு சொல்றதோட அந்த கதை என்னை தான் கேட்டுச்சுன்னு நான் பார்த்த வழிகளனே, அந்த நான் வழிகளை அந்த வழிகளை வந்து யாருக்கிட்டையுமே நான் ஆக்ஷன் கட் சொல்லி நான் எடுக்கவே முடியாது. அதுக்கு நான் உணர்ந்தவன், நான் அதுல வாழ்ந்தவன் அப்படின்றப்போ அந்த வழிகளோட நானே அந்த கதைகளை பயணிச்சிருக்கேன். அதை விட மற்றபடி இல்லை. கதைக்கு யாரு பொருத்தமோ அந்த மாதிரி இயக்குநர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்களோ அது மாதிரி இந்த கதைக்கு நான் தான் பொருத்தம்னு எனக்கு தோணுச்சு, நானே நடிச்சேன்.
அதுக்கு காரணம் ஒன்றும் இல்லைண்ணே, என் பொண்ணு வளர்ந்து வந்துட்டு இருக்கிற சில படங்களை நான் பண்ண முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து எனக்கு வர்ற படங்கள் எல்லாமே நான் வந்து கரெக்டாக நான் பயணிச்சிருக்கிறேன். அந்த குறும்படங்கள் தான் ஒரு இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்கள் எல்லாமே தலை சிமிர்ந்து பெரிய இயக்குநர்களாக இருக்கிறாங்கன்னா காரணம் அவங்களோட திறமையில எல்லாம் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு இந்த குறும்படங்கள் ஒரு பெரிய பாலமாக இருக்கு. அதே மாதிரி இந்த படத்துல வந்து கண் கசங்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னைக்கு நான் அந்த என்னோட வழிகள் எல்லாமே நான் வந்து பயணிக்கிற வாழ்க்கையில பயணிச்சு நான் ஓடிக்கிட்டு இருக்கிறப்பெல்லாம் வந்து நான் வந்து பெஞ்சமின் கிட்ட வந்து நிறைய நான் அழுதுருக்கேன். எந்த எந்த ஒரு துயரத்தில் நான் இருந்தாலும் அத்தனை ராத்திரி நான் சப்போர்ட் பண்ணி எனக்கு நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையுமே பெஞ்சமின் அண்ணன் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி கை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த கதாபாத்திரத்துக்கு நம்மளை பெஞ்சமின் அண்ணன் தவிர மாதிரி யாருக்கும் இந்த இடத்துல பண்ண முடியாதுன்னு யோசிச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு காமெடி நடிகர்களுக்கு தான் உண்மையான வழிகள் இருக்கும். அந்த வழிகளை என்னைக்குமே கண் கலங்கியோ கண்ணோரோ ஈரப்பசையோ அவங்க எந்த இடத்துலையுமே சொல்லிக்கிட்டதே கிடையாது. அதுக்கு காரணம் அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களோட வழி. நாம சிரிக்க மட்டும்தான் நம்ம இங்க வந்திருக்கிறோன்ட்டு அந்த வேலையை எந்த டைம் எழுப்பி கேட்டாலும் கூட சிரிக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த காமெடி நடிகரோட வழியை நான் ஒரு ஓடுறப்போ அந்த வாழ்க்கையில நான் பார்த்துருக்கேன். இந்த படம் சினிமா படங்கிறப்ப வந்து அவருக்கு தந்தையாகவும் தாத்தாவாகவும் ஒரு பெரிய கேரக்டராகவும் இந்த இடத்துல வந்து எனக்கு யார் பலமா இருப்பாங்கிறது நல்ல நண்பனா பெஞ்சண்ணன் இருந்தார். பெஞ்சண்ணன் இருக்கிறப்போ அண்ணா எனக்காக இந்த கேரக்டர் நீங்க தான் பண்ணணும்னு சொல்றப்போ உனக்கு என்ன கொட்டாச்சு, என்ன என்னவா நான் இங்க வரணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு இந்த மாதிரின்னு சொன்ன உடனே நீங்க வந்து <clears throat> நிறைய படங்கள்ல பெரியார் தாசன் ஒரு கேரக்டர் எல்லாமே வந்து நம்ம நல்ல நடிகர்கள் எல்லாமே நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு அந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் யாருமே இல்லை. அந்த இடத்துல நான் வந்து இந்த மாதிரி நீங்க ஒன்று வேணும்னு சொன்னேன். பத்து நாள் வெயிட் பண்ணி சொல்லி போட்டு அதே மாதிரி எந்த ஒரு மேக்கப் இல்லாமல் அந்த படத்துக்காகவே நிறைய படங்களை இழந்து எனக்காகவே நிறைய கேரக்டரா அந்த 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 அச்சாசல்ல அவரே அந்த காஸ்டியூம் எடுத்து வந்து நிற்கிறப்ப மெய் சிரித்து போனேன். இந்த படத்தை நீங்க பாக்குறப்ப தெரியும் அவருடைய வழி, அவர் எந்த அளவுக்கு இந்த படத்தை நேசிச்சிருப்பாரு. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, நன்றி.